நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கோவிலூரில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். காமராஜர் பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே, கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நாமும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நாமும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைத்த விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைத்த விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தை தான் மறந்து நான் தின்னதில்ல. மத்தியான சோத்தை தான் மறந்து நான் தின்னதில்ல. கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சி கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடைய தச்சி கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜமன்று, புத்தகத்தோடு ஜமன்று, புதுசு புதுசா திட்டங்கனா புத்தகத்தோடு ஜமன்று, புதுசு புதுசா திட்டங்கனா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆள் மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆள் மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறி வேட்டி ரெண்டு தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு கதறி வேட்டி ரெண்டு தான். நன்றி.